மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் அது 22ஆம் வசனத்தை வாசிங்களேன்.
அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டபொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான்.
நல்லா கவனிங்க. ஆண்டவர் அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன் என்று எண்ணி ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். உன் ஆஸ்தியெல்லாம் என்ன பண்ணு, ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வான்ன உடனே அவன் இருதயம் கடினப்பட்டு மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா இருந்ததுனால அந்த வார்த்தையை கேட்டு என்ன பண்ணான், திரும்பி போய்விட்டான். வேதத்துல இயேசுவிடத்தில் வந்து திரும்பி போன ஒரே மனுஷன் இவன் மட்டும்தான். எதையும் பெற்றுக்கொள்ளாமல் போன ஒரே மனுஷன் இவன் தான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இயேசுவினிடத்தில் ஒரு மனிதன் வருகிறான் என்று சொன்னால் எதையாவது பெற்றுக்கொள்ளத்தக்கதா வருவான். ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னா, பெற்றுக்கொள்ளுவதையும் இழந்து விட்டு என்ன பண்ணிட்டான், போயிட்டான். காரணம் என்ன அப்படின்னா, அவன் இருதயம் கடின இருதயமா இருந்துச்சு. எதை இருதய கடினத்திலிருந்து திரும்பி வா. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம்.